வணக்கம், இது உங்கள் Sampath web services YouTube channel. வணக்கம், இது உங்கள் Sampath web services YouTube channel. இன்றைக்கி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். இந்த மாதிரி மண்பாண்டம் செய்கிறதுக்கும் விவசாய பயன்பாட்டிற்காகவும் வந்து வண்டல் மண் வந்து ஏரி ப்ளஸ் குளங்கள் ப்ளஸ் கண்மாய்கள்லேருந்து எடுத்துக்கலாம், அதாவது நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஸ்கீமோட முதல் முதல் ஃபஸ்ட்டு தொடங்கி வைக்கிறார் நம்மளுடைய தமிழ்நாடு முதல்வர் அவர்கள். அதை பற்றி தான் இன்றைக்கி நியூஸு. ஸோ ரொம்ப முக்கியமான நியூஸாக இருக்கும். ஏன்னா மண் வந்து நிறைய பேருக்கு தேவைப்படுது. மண்பாண்ட தொழிலாளர்களுக்கெல்லாம் நிச்சயமாக வந்து இந்த நியூஸ் வந்து இந்த தகவல் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இதாக இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விவசாயம் மண்பாண்டத்துக்கு ஏரி கண்மாய் மண் இலவசம் இந்த ஸ்கீமை வந்து நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வைக்கிறாங்க. ஸோ இது என்ன நியூஸ் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விவசாயம் மண்பாண்டம் தயாரிப்பதற்கு ஏரி கண்மாய் மண்ணை கட்டணமின்றி எடுத்து பயன்படுத்துவதற்கான அனுமதி ஆணையை தலைமைச் செயலகத்தில் வந்து பயனாளிகளுக்கு வழங்கிய முதல்வர் மு.க. ஸ்டாலின். அப்புறம் யார் யாரெல்லாம் கூட ஹையர் அஃபீஷியல்ஸ் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கள சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ என்ன அப்படின்னா, இந்த விவசாயிக்கு வந்து இவங்க வந்து இ-சேவை, தமிழ்நாடு அரசினுடைய இ-சேவை மையம் மூலயமா டைரெக்டாக வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து வண்டல் மண் தேவைப்படுது, மண் வந்து தேவைப்படுது என்னுடைய விவசாயத்திற்காகவோ இல்லை வந்து மண்பாண்டம் செய்கிற என்னோடய தொழிலுக்காகவோ தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அப்ளை பண்ணிவிட்டு இவரை தேர்ந்தெடுத்து நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதுக்கு பர்மிஷன் கொடுக்குற ஒரு ஆணை வந்து கவர்மெண்ட் ஆர்டர் வந்து இவருக்கு வந்து நம்முடைய தமிழ்நாடு சிஎம் அவர்கள் கொடுக்குறாங்க. ஸோ அதை பற்றின நியூஸ். ஸோ நம்ம ஆல்ரெடி நியூஸ் போட்டிருக்கோம் அதை பற்றி. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஜூலை 8ஆம் தேதி வந்த நியூஸு. விவசாயம் மண்பாண்டம் செய்வதற்கு தேவையான ஏரி கண்மாய் மண்ணை எளிவான முறையில் விண்ணப்பித்து இலவசமாக பெறும் திட்டத்தினை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். இதற்கான நிகழ்ச்சி வந்து எங்கே நடைபெற்றதுன்னா, செக்ரட்டரியேட் தலைமைச் செயலகத்தில் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த நியூஸ் குறித்து தமிழ்நாடு அரசு வந்து வெளியிட்ட செய்தி குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்வளம், ஊராட்சி, நீர்வளத்துறை, அப்புறம் ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் ஊராட்சித்துறை ஆகிய துறைகளின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஏரி, குளம், கண்மாய்கள்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறையிலையும் அப்புறம் நீர்வளத்துறையிலோட அதனோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஏரி, குளம், அப்புறம் கண்மாய் இதெல்லாம் இருக்குது. இதுலேருந்து விவசாயத்துக்கும் மண்பாண்டம் செய்வதற்கும் தேவையான வண்டல் மண்ணை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு வரோம். காலங்காலமாக யார் யாரெல்லாம் தேவைப்படுறாங்களோ அவங்க எடுத்துகிட்டு வராங்க. இவற்றை வந்து இந்த மாதிரி நான் வந்து எடுக்கணும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பர்மிஷன் வாங்கணும். ஏன்னா அதெல்லாம் வந்து கனிமங்கள் ஓரளவு மிக முக்கியமான கனிமங்கள். ஸோ அதில் வந்து நம்ம பர்மிஷன் வாங்கணும். அது வந்து ரொம்ப ஏற்கனவே ஆல்ரெடி இருந்தது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு ஸ்கீமாக இருந்துச்சு. அந்த அப்ளை பண்ணுறது, பர்மிஷன் வாங்குறது, அந்த மாதிரிலாம். இப்போ அதை எளிமைப்படுத்தியிருக்காங்க. நம்மளுடைய தமிழ்நாடு முதல்வர் வந்து எளிமைப்படுத்தியிருக்காரு. ஸோ அதை என்ன பண்ணணும்னா, எளிமையான முறையில் வந்து விண்ணப்பிச்சு ஆன்லைனில் விண்ணப்பித்து கட்டணமின்றி எடுத்து செல்லலாம் என்று கடந்த மாதம் வந்து அறிவிப்பு செஞ்சாங்க. நம்மளுடைய தமிழ்நாடு அரசு அறிவிப்பு செஞ்சாங்க. அந்த வீடியோ தான் நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கு அடுத்து வந்து இந்த வகையில் தமிழ்நாடு அரசினுடைய இ-சேவை மையம் இருக்குல்ல, அந்த வெப்சைட் பாருங்கள். இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். tnesevai.tn.gov.in இணையதளத்தில் திருத்தம் செய்யப்பட்டது. இந்த மண்ணை பர்மிஷன் வாங்குறதுக்காக, வெட்டி எடுத்துக்கிறதுக்காக தேவைக்காக திருத்தம் செய்யப்பட்டது. இதன் மூலம் விண்ணப்பங்கள் வந்து நிறைய விண்ணப்பங்கள் வந்து சரிபார்க்கப்பட்டது, பெறப்பட்டு சரிபார்க்கப்பட்டது. பின் வட்டாட்சியர்களால் அனுமதி வழங்கிட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதே மாதிரி இந்த ஸ்கீமில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்லாம் நீங்கள் மண் எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு மண் தேவைப்படுது. நீங்கள் ஒரு மண்பாண்ட தொழிலாளராக இருக்கீங்க, இல்லை விவசாயத்துக்கான பயன்படுற மண்ணாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட தான் வந்து நீங்கள் இதனோட பர்மிஷன் வந்து வாங்க முடியும். அந்தந்த தாலுக் லெவலில் இருக்கக்கூடிய தாசில்தார்கிட்ட வந்து நீங்கள் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக வந்து இதற்கு முன்பாக அனுமதி அளிக்கப்பட்ட அதிகாரம் மாவட்ட ஆட்சியர்களுக்கு வழங்கப்பட்டது. பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஸ்கீம்லாம் நம்ம வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் பர்மிஷன் கொடுப்பாங்க இந்த மண்ணை எடுக்கணும் அப்படின்னா. இப்போ வந்து நீங்கள் இருக்கக்கூடிய அந்த தாசில்தார்கிட்ட அவரோட பர்மிஷன் மூலியமாகவே நீங்கள் வந்து மண்ணை வெட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், வட்டாட்சியர்கள் மூலம் அனுமதி பெறப்பட்ட பிறகு விவசாயிகளும் மண்பாண்ட தொழில் செய்கிறவர்களும் தங்களது வட்டத்தில் அமைந்துள்ள நீர்நிலைகளிலிருந்து வண்டல், களிமண் ஆகியவற்றை எடுத்துச் செல்லலாம். இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் ஏற்கனவே வெளியிடப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது வட்டாட்சியரோட நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்க, அது வந்து தாலுக் தாசில்தார்கிட்ட போகுது. அவரோட பர்மிஷன் கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான மண்ணை வந்து நீங்கள் வெட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட வட்டத்தில் இருக்கக்கூடிய இடத்துல ஏரி, குளம், கண்மாய் இருந்துச்சுன்னா அதுலேருந்து நீங்கள் வெட்டி எடுத்துக்கலாம் உங்களோட அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஸோ அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை ஆல்ரெடி நாங்கள் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கோம், நீங்கள் அதை பாருங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் திட்டம் தொடக்கம். வட்டாட்சியர்களின் அனுமதியுடன் கட்டணமில்லாமல் மனு வழங்கும் திட்டத்தை தலைமைச் செயலகத்தை வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சார். காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த 10 விவசாயிகள் மற்றும் மண்பாண்டம் செய்பவர்களுக்கு வந்து மண் எடுப்பதற்கான அனுமதி வழங்கிய உத்தரவுகளை முதல்வர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். இது அப்போ இந்த மாதிரி அந்த திட்டம் இனாகரேஷன் ஃபங்க்ஷன் அப்போ ஒரு 10 பேருக்கு காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய 10 விவசாயிகள் ப்ளஸ் வந்து மண்பாண்டம் செய்கிறவர்கள் அவங்களுக்கு வந்து இந்த மண் எடுத்துக்கொள்வதற்கான ஆணையை வந்து நம்முடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் சிஎம் வந்து கொடுக்குறாரு. சரிங்களா? அப்போ இந்த நிகழ்வுல வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா, நீர்வளத்துறை அமைச்சர், அப்புறம் சீஃப் செக்ரட்டரி அவர்கள் சிவதாஸ் மீனா அவர்கள், அப்புறம் யார், இயற்கை வளங்கள் மற்றும் கூடுதல் தலைமைச் செயலர், ஓகே, அவங்கெல்லாம் கூட இருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போது காணொலி வாயிலாக இந்த ஸ்கீம் இங்கே மெட்ராஸில் நம்முடைய சிஎம் தொடங்கி வைக்கிறாரு. அதே மாதிரி வந்து வீடியோ கான்ஃபரன்சிங் மூலியமாகவும் வேலூர்லேயும், வேலூர் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், காஞ்சிபுரம், கடலூர், திருவாரூர், கோவை ஆகிய மாவட்டங்கள் ஆட்சியர்கள் வந்து, மாவட்டங்களோட ஆட்சியர்கள் வந்து மற்றும் சட்டப்பேரவை மற்றும் மக்களவை உறுப்பினர்கள் இந்த காணொலி இந்த திட்டத்தில் சிஎம் தொடங்கி வைக்கிற இந்த ஸ்கீமில் வந்து வீடியோ கான்ஃபரன்சிங் மூலயமா எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதே மாதிரி அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்களும் இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சுக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, ரொம்ப முக்கியமானது. அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு விவசாயியாக இருக்கிறீங்க, உங்களுக்கு மண் தேவைப்படுது விவசாய பண்பாட்டிற்காக, இல்லை நீங்கள் வந்து ஒரு மண்பான தொழிலாளராக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து வண்டல் மண்ணோ கரிசல் மண்ணோ தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து டிஎன்இ சேவை மூலயமா அப்ளை பண்ணிவிட்டு, இ சேவை மூலயமா அப்ளை பண்ணிவிட்டு அங்கேருந்து தாலுக் தாசில்தார்கிட்ட போவோம். அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு நீங்கள் வந்து இந்த தேவைப்படுற மண்ணை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான தகவலாக இருக்கும், எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு சந்திக்கலாம். ரொம்ப நன்றி. பாய்.